திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று எண்பத்து ஆறு, தக்ஷகாண்டம், யாகசங்கார படலம் பகுதி இரண்டு. தக்ஷன் நடந்தவைகளையெல்லாம் பார்க்கின்றான். கொடியதொரு வலையில் சிக்கிய மான் போன்று மனத்தை உடையவனாய் அளவிடுதற்கரிய இந்த யாகமும் என் முன்னே முன்னிலையில் கெட்டு அழியுமோ என்று நினைத்தான். தன் தந்தை பிரம்மதேவர் சொல்லியதற்கு ஏற்ப தவம் பல இருந்து அழிதலில்லாத பல வளங்களை பெற்றோனே, அது சிவபெருமான் தந்தருளியதால் அந்த வளங்களை பெற்றேனே. பெருஞ்செல்வத்தை தந்தருளிய பெருமானை ஆனால் நான் மனத்தில் சிறிதும் சிந்திக்கவில்லையே, மனம் உருகி துதிக்கவில்லையே, செல்வத்தில் மயங்கி விட்டேனே. உமையை மணம் செய்து கொடுத்து அச்சிவபெருமானை என் மருமகன் என்று கருதி நான் பெரிதும் அவரை இகழ்ந்து விட்டேனே. வேதசாஸ்திர விதிப்பிரகாரம் சிவபெருமானுக்கு முதலில் கொடுப்பதாகும் ஹவிர்பாகத்தை கொடுக்காமல் என் தந்தை பிரம்மதேவர் செய்த யாகத்திலும் தடை செய்தேன். இங்கேயும் அந்த குற்றமான யாகத்தை செய்தேன். தந்தையின் சொல்லாம் என்று சொல்லத்தக்க ததீசி முனிவரின் ஆப்த வாக்கியங்களை நான் நிந்தித்தேன். நிகழ்கின்ற இந்த யாகத்திற்கு அழைக்காமலேயே வந்த என் புதல்வியையும் மறுத்து பேசி நெற்றிக்கண்ணை உடைய முதல் பொருளாகிய சிவபெருமானின் பெருமையினை சிந்திக்காமல் இகழ்ந்தேன். வீரபத்ர கடவுள் இப்பொழுது ஹவிசை கொடுப்பாயாக என்று சொன்ன போதிலும் அவ்வீரபத்ரரது உள்ள குறிப்பை நோக்கியேனும் மிக நல்லது என்று அப்பொழுதும் கூட நான் கொடுக்கவில்லை. வேதம் சொன்ன மொழிகளையும் கூட கேட்கவில்லை. இவ்வாறான விபரீத புத்திகள் நாசம் உண்டாக்க வந்தன போலும். பிரம்மா முதலாகச் சொல்லப்பட்ட தேவர்கள் கூட்டத்திற்கும் தவம் செய்யவல்ல முனிவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் மற்றவர்களுக்கும் நானே இத்தகைய பேரழிவை சம்பாதித்து கொடுத்து விட்டேன் அல்லவா? துதிக்கின்ற வேதங்களின் மெய்ப்பொருள் துணிவை ஆராய்ந்து அறிந்திருந்தும் கங்கையை தரித்த முடியினை உடைய நின்மலராகிய கடவுளை பெரிதும் நிந்தித்து இப்பொழுது இறந்துபடுவதற்கு ஹேத்துவாயினே. புத்தியும் கூட விதியின் வழியில்தான் நடக்கும் போலும் என்ற உண்மையை தெரிந்து கொண்டேன் என்று தகுந்த பண்புகளையெல்லாம் நினைத்து வருந்தி சாகும் தருணத்தில் இதற்கு முன் ஏற்பட்ட செய்து கொண்ட அறியாமையை நினைத்து வருந்துவதா, இந்த இதையெல்லாம் சொல்வதா, இனி என்ன செய்வது, அதனால் பயன் என்ன என்று எண்ணி சிந்தித்தான். பக்கத்தில் சூழுகின்ற பூதங்களின் பரப்பையும் வேள்விக்கண் உற்ற வீரபத்ர கடவுளின் வலிமையையும் அவரது சினத்தையும் அழித்தலைச் செய்கின்ற பத்ரகாளியின் தகுதிப்பாட்டையும் தக்ஷன் பார்த்து, நான் இனி தப்பி ஓடுவது அரிது என்று எண்ணி எண்ணி ஒப்பற்ற உயிர் போனதோடு உடம்பும் சிதைந்த தேவர்களைப் போல நான் பயந்து ஓடினாலும் இனி உயிர் பிழைக்கப் போவதில்லை. ஆகையினால் வலிய திரளமைந்த வீரபத்ர கடவுளின் எதிரில் வலிமை உடையவன் போல அவருக்கு எதிரே நின்று அஞ்சாதவனைப் போல நிற்பேன் என்று தக்ஷனானவன் அஞ்சாதவன் போல அச்சத்தால் எதிரில் நிற்கின்றான். வீரபத்ர கடவுள் தக்ஷனின் நிலையாகிய அதனை உணர்ந்து மேற்கொண்ட சீற்றத்தை இன்னும் அதிகரிக்கச் செய்யாமல் தக்ஷனை அணுகி, நீ தேவர்களுடன் சிவபெருமானை இகழ்தலை செய்துவிட்டாய். அதனால் நாம் செய்வதாகிய இது, நான் செய்யப்போகும் இது உனக்கு பிராயச்சித்தம் என்ற தண்டனை ஆகும் என்று கூறியருளி வாள் கொண்டு தக்ஷனின் தலையை வெட்டி அருளினார். அது தண்டனையாக இருந்தாலும் தக்ஷனுக்கு அவன் செய்த சிவ நிந்தனைக்கு பிராயச்சித்தமாக அமைந்துவிட்டது. வெட்டுப்பட்ட தலை நிலத்தில் விழுவதற்கு முன்னே வீரபத்ர கடவுள் அழகிய திருக்கரத்தால் பற்றி அவ்விடத்தில் சுழலுகின்ற அக்னியை நோக்கி, இதுதான் ஏற்ற ஆகுதியாக உணவாகும் என்று கொடுத்து அருளினார். அவ்வாறு கொடுத்தருளவே சிவந்த அக்னியானது ஒரு நொடிப்பொழுதில் அந்த தலையை உட்கொண்டது, தக்ஷனின் தலையை உட்கொண்டது. வீரபத்ர கடவுள் ஆகுதியாக அக்னியிடம் கொடுத்த அந்த தலையை அக்னி மெல்ல உட்கொள்ளவும் வேதவல்லி முதலான தக்ஷனின் மனைவியர்கள், அவனுடைய பெருமை பொருந்திய புதல்வியர்கள் அதனை கண்டு தங்கள் கூந்தல் சோர சிவந்த கைகளை உதறிக்கொண்டு புலம்பிக் கொண்டு விரைந்து வந்தார்கள். அப்பொழுது பத்ரகாளி தேவி வேதவல்லியின் எதிரில் சென்று முதலில் வேதவல்லியின் தாழ்ந்த காதுகளை அறுத்து பின்பு மற்றைய பெண்களின் தலைகளையும் தக்ஷன் பெற்ற புதல்வியர்களின் தலைகளையும் வாள் கொண்டு வெட்டி தலைகளை பந்தடிப்பது போல அடித்து தலைப்பந்து ஆடி அருளினார் பத்ரகாளி தேவியார். பத்ரகாளி என்னும் பெயருடைய தலைவியும் பகைவராகிய யானை கூட்டத்துக்கு ஒரு சிங்கமாகிய வீரபத்ர கடவுளும் தண்டிக்கப்படாத ஏனைய தேவர்களையும் தக்ஷனுக்கு சுற்றத்தினர்களான முனிவர்களையும் தனித்தனியே கொன்றழித்தார்கள். தங்களது பாதங்களாலும் ஆரவாரத்தினாலும் கரங்களினாலும் ஆயுதங்களினாலும் கொன்றார்கள். பிரச்சண்ட மாருதமும் ஊழித்தீயும் ஒருங்கே வந்தது போல, ருத்ராணியும் மகாருத்ரரும் ஒருங்கே வந்தது போல உயர்ந்த சிறப்புகள் பொருந்திய வீரபத்ர கடவுளும் அத்தகைய பத்ரகாளி தேவியும் தக்ஷன் செய்த நூதன திருத்தம் செய்து செய்யும் யாகத்தை தனி தனி திரிந்து அழித்தார்கள். வீரபத்ர கடவுளின் இயல்பையும் பத்ரகாளியின் இயல்பையும் அஞ்சி அயருகின்ற தேவர்கள் சிலர் உற்று நோக்கி, இவர்கள் எங்கும் வியாபித்து ஆங்காங்கே அணுகி நின்றார்கள், எங்கே நிற்கும் எவரையும் அழிக்கின்றார்கள். ஆகையினாலே வீரபத்ர கடவுளும் பத்ரகாளியும் இருவர் அல்லர், எண்ணற்றவர்கள் போலும் என்று சொன்னார்கள். செயல் அனைத்தும் தனி தனி இத்தன்மையாக நிகழும் சமயத்திலே வீரபத்ர கடவுளின் உடன்பாட்டோடு சூழ்ந்து நின்ற பூதர்களும் காளிகளுமாகிய சேனைகள், இந்த இரு சேனைகளும் யாகசாலையைச் சூழ்ந்த மதில் போல உயர்ந்த அந்த அரணை அழித்து உள்ளே புகுந்து தேவர்கள் தியக்கமுற கோபத்தோடு ஆரவாரித்தார்கள். அச்சந்தரும் பார்வையினையுடைய பூதர்களும் காளிக் கூட்டங்களும் ஆரவாரித்த சமயத்தில் முனிவர்களும் தேவர்களும் கண்ட கண்ட திசைதோறும் ஓடவே பூமியைச் சூழ்ந்து வளைந்த நீண்ட கடலைப் போல அவர்களைச் சூழ்ந்து வளைத்து அடுதலைச் செய்தார்கள். தேவர்களும் உயர்ந்த பெரிய முனிசிரேஷ்டர்களும் தியங்கினார்கள், வெருண்டார்கள், திடுக்குற்றார்கள், துயருற்றார்கள், கலங்கினார்கள், பின்னிட்டார்கள், தொலைந்தார்கள், மலிந்து மயங்கினார்கள், நிலை தளர்ந்தனர், வாடினர், மனக்குழப்பம் கொண்டனர். அந்த தக்ஷனுடைய யாகத்திலிருந்த பிராமணர்கள் தம்மை ஈன்ற பிதா மாதாக்களை, தமையன்மாரை, மனைவி மக்களை, விளையாடி களிக்கின்ற தம் இளம் குழந்தைகளை, தம் சுற்றத்தவர்களை நினைத்து அழைக்கின்றார்கள். பதைத்து வெறுக்கொண்டு பிணக்குவியலுள் ஒளிகின்றார்கள். துன்பமுறுகின்ற தேவர்களும் அரிய பெரிய முனி சிரேஷ்டர்களும் பூமியின் கண் உள்ள பிராமணர்களும் மிக்க நீரினை உடையதொரு சமுத்திரமாக சேனைகளாகிய தாம் அக்கடலை கடைவதொரு மந்திரமலையாம் என்று சொல்லும்படி அவர்களை கலக்கினார்கள். அன்றி அவர்கள் கொசு கூட்டங்களாக தாம் சினத்தால் உயர்ந்த பெரிய யானையைப் போன்று இருந்து கையினால் அடித்து உதிர்த்தார்கள் பூதப்படைகளும் காளி கூட்டங்களும். கொல்லும் திரள் அமைந்த பெரிய சிங்கம் கர்ஜித்தார் போல வன்மையோடு இடி முழக்கம் செய்கின்றார்கள். சிங்கம் கலைமானை பற்றுவது போல தேவர்களை விரைந்து பற்றுகின்றார்கள், அடிக்கின்றார்கள். பிறழ்ந்த பற்களால் அவர்கள் தலையை கடிக்கின்றார்கள். கழுத்துக்களை பொறுகின்ற அக்களத்தில் ஒடிக்கின்றார்கள். விசாலமான தோள்களை முறிக்கின்றார்கள். முழுமையாகிய எலும்பு உடனே கால்களை உடல்களை கடிக்கின்றார்கள். நாக்களை அடியில் களைகின்றார்கள். விழிகளை அகழ்கின்றார்கள், மிதிக்கின்றார்கள். வெற்றிச் சங்குகளை ஊதுகின்றார்கள். இரத்த வெள்ளத்தை குடிக்கின்றார்கள். சிலரை எடுத்து கிழித்து எறிகின்றார்கள். ஓடுவாரை எதிர் சென்று தடுத்து உதைக்கின்றார்கள். தலை சிதறும்படி விசாலித்த கால்களால் உழக்கிக் கொள்கின்றார்கள். படைக்கலங்களையெல்லாம் அம்பாக பிரயோகிக்கின்றார்கள். மிக்கு எழுகின்ற ஊன்களை பிளந்த வாய்களிலே திணிக்கின்றார்கள். சிலருடைய தலைகளை நெரிக்கின்றார்கள். சிலருடைய உடம்புகளை நீண்ட கால்களால் மிதித்து கொண்டு தோலை உரிக்கின்றார்கள். சிற்சிலருடைய உடம்புகளை நெய் நிரம்பிய குடத்துள் இட்டு எரிக்கின்றார்கள், பொறிக்கின்றார்கள், கரிக்கின்றார்கள், புகைக்கின்றார்கள். சிலருடைய மார்புகளை அகழுகின்றார்கள். அவர்களுடைய குடர் மாலைகளை சூடி மகிழுகின்றார்கள், சிரிக்கின்றார்கள், செருக்குறுகின்றார்கள். சிவபெருமானை புகழுகின்றார்கள். சாகும் தேவர்களை பார்த்து இகழுகின்றார்கள். அவர்களை மேலே எறிந்து படைகளால் ஏற்கின்றார்கள். அந்த பூதக் கூட்டமும் காளி கூட்டமும் ஒலிக்கின்றதொரு முனிவர் கூட்டத்தைக் கண்டு பின்தொடர்ந்து ஓடி ஓடப் பண்ணி பிடித்து பூமியின் மீது இட்டு துடிக்கும்படி வலிய மலைகளால் அரைக்கின்றார்கள், ஆரவாரிக்கின்றார்கள். சிலவாகிய தசைகளை யாசிக்கின்ற கழுகு கூட்டமாகிய இரவலர்களுக்கு வள்ளன்மை செய்கின்றார்கள். இந்த யாகசாலை கண் வந்து கேடுபட்டவர்களினுடைய உயிரை குடித்து அவர்களுக்கு விதித்த வாழ்நாளை இடையில் தொலைத்தவர்களாகிய பூதங்கள் எல்லாம் நெய்யை அருந்தி தயிரை உண்டு பாலை பருகினார்கள். மிக்க உணவு வகைகளை உண்டார்கள். தேவர்கள் குழுவுக்கு உரியதாம் என்று வைக்கப்பட்டிருக்கும் ஹவிசையும் உண்டார்கள். ஊழி முடிவில் உண்ணும் அக்னியை கடலில் உள்ள உப்பு நீர் தணித்தார் போல யாகத்தில் மூன்று வகையான ஹோமகுண்டங்களாலே ஸ்தாபித்திருக்கும் மூவகை அக்னியையும் தமது உயிரின் உறைவிடமாகிய சரீரத்திலிருந்து வரும் சலம் அவ்வக்னியிலும் பார்க்க மிகவும் பரிசுத்தம் உள்ளது என்று தமது சலத்தை அவ்வக்னியின் மேலானது என்று வியந்து பேசுபவர்களா விரைந்து அவித்து அந்த யாகத்தை அழித்தார்கள். யாகசாலையின் கண்ணே தடை செய்யப்பட்ட ஒவ்வொரு இடத்திலும் உள்ள கதவுகள் அனைத்தையும் அடைத்து தழலிட்டு அவ்விடத்து அறைகள்தோறும் உள்ளவர்களையெல்லாம் அழிக்கின்றார்கள். கலசங்களை வரிசையாக இருக்கின்ற கும்பங்களை உடைத்து தகர்க்கின்றார்கள். அவ்வதிர்ச்சியால் நத்து நட்சத்திரங்களெல்லாம் உதிர்க்கின்றார்கள். கழுத்தின் கண் கட்டப்பட்டுள்ள மணித்தொகைகள் மிகவும் ஒலிக்க ஒப்பற்ற பெரிய யாகத்தூணில் கட்டுண்டு அயருகின்ற அழகிய மேதக்க குற்றமில்லாத யாக பசுக்களின் கூட்டங்களை இந்த பூத கூட்டங்களில் சிலர் அந்த யாக பசு கூட்டங்களை அவிழ்த்து கங்கை நதியின் அலைப்பெருக்கில் செல்லும்படி விடுகின்றார்கள். சில பசுக்களை ஆகாயத்திலே செல்லும்படி எறிந்தார்கள். சில பசுக்கூட்டங்களை படையினால் ஏற்றிவிட்டார்கள். இழிவுகள் உண்டாகச் செய்கின்ற கீழ்மகனான தக்ஷனது யாகசாலையின் உள்ளே சென்று யாக ஸ்தம்பங்களை பூதர்களெல்லாம் முறிக்கின்றார்கள். அழகு பொருந்திய அறமகளிரின் உறுப்புகளை கரிக்கின்றார்கள், அறுக்கின்றார்கள். அதனை எங்கும் உமிழ்கின்றார்கள். முறையே அந்த அங்கங்களை எவ்விடங்களிலும் எரிகின்றார்கள். இறக்கின்றவர்களாகிய தேவர்கள் வருகின்ற ஊர்திகளையும் ஆகாயத்தில் படருகின்ற விமானங்களையும் தேர்களையும் சுட்டு அழிக்கின்றார்கள். அவர்கள் தாங்கிய அழிவில்லாத படைக்கலங்களையும் தரித்துள்ள குண்டலங்கள், முடிகள், கண்டச்சரங்கள் எல்லாவற்றையும் தீயிலிட்டு கடுகினும் பார்க்க நுண் துகளாகும்படி பொடி செய்து அதனால் வெற்றி எய்தினார்கள். யமனும் அஞ்சும் திரள் படைத்த பூதங்களும் காளிகளும் ஒப்பில்லாத அந்த யாகசாலையுள் அடிக்கண் அமைத்து கொண்ட ஆங்காங்கு பொருந்திய வேதிகைகளையெல்லாம் இடிக்கின்றனர், பொடிக்கின்றனர். பெரிய தோரண கம்பங்களை ஒடிக்கின்றார்கள். பேர் அழலை உமிழ்கின்றார்கள். களிப்பினால் ஆடுகின்றார்கள், பாடுகின்றார்கள். தர்மத்தை கொல்லுகின்ற ஒருவனான தக்ஷனுக்குச் சுற்றமாகிய அவனுடைய மருமக்களை பிடித்து வாயால் சொல்லவும் தகாத கர்மத்தை செய்து கைகளினாலே அவர்களினுடைய மார்பில் இடி இடித்தால் போல புடைத்து அவர்கள் உண்ட ஹவிசை உமிழ்விக்கின்றார்கள். கொலை செய்கின்ற கொடுந்தொழிலை மேற்கொண்ட பூதங்கள் சில தேவரை மரந்தரிப்பது போல தரிக்கின்றார்கள். சில தேவர்களினுடைய கரிய தலைமயிர் முழுவதையும் பறிக்கின்றார்கள். சில தேவர்களை கயிறு கொண்டு யாகத்தூணில் கட்டுகின்றார்கள். சில தேவர்களை சிவந்த அக்னியில் பொரித்து வாயிலிட்டு கொறிக்கின்றார்கள். சில பூதங்கள் நான்கு திசைகளிலும் அவர்களை எரிகின்றார்கள். பூதங்கள் பல சிலரை நல்ல நிணச்சேற்றுள் புதைக்கின்றார்கள். சிலரை இரத்த ஆற்றில் விடுகின்றார்கள். சிலரை ஆகாயத்தில் பறக்கும் பருந்துகளுக்கு இரையாக இடுகின்றார்கள். இடைந்தவர்களையும் விழுந்தவர்களையும் எழுந்தவர்களையும் எதிர்த்து வந்தவர்களையும் விலகி ஓடினவர்களையும் நகைக்கும்படி இறந்து கிடந்தவர்களையும் வாழாய் இருந்தவர்களையும் கிளர்ச்சியுற்றவர்களையும் ஆகாயத்தில் சென்றவர்களையும் அவரவர்க்கு ஏற்றவாறு பலவகை தண்டனைகளை கொடுத்தார்கள். அழிந்துபட்ட யாகத்தை கண்டு அழுது மனம் நொந்து தளர்ந்து மயங்குகின்ற தேவ மாதர்களை வலிந்து பிடித்து இழுத்து பூமியில் பொருந்திய தாமரை தடாகத் ஒரு பெரிய யானை கலக்குவது போல அந்த பூதகணநாதரில் சிலர் அந்த தேவ மகளிரை கலக்கினார்கள். அந்த யாகசாலையாகிய போர்க்களத்திலே எட்டு திசைகள் முழுவதிலும் ஓசைகள் கேட்கின்றன, ஒலிகள் கேட்கின்றன. எப்படி என்றால் குட்டு, பிள, கொல், கடிதில் வெட்டு, குத்து, முறி, விரைவில் கட்டு, அடி, உதை என்ற வார்த்தைகளே பூதர்கள் எல்லோரும் சொல்லும் வார்த்தைகளாக இருக்கின்றன. கையற்றவர்களும் செவியற்றவர்களும் காலற்றவர்களும் அழகிய உடலற்றவர்களும் நாவற்றவர்களும் விழியற்றவர்களும் மிகவும் அழகு பொருந்திய கழுத்தற்றவர்களும் அன்றி பிரம்மபுத்திரனான தக்ஷன் செய்த யாகத்தில் இருந்தவர்களுள் உறுப்பு சிதைவின்றி ஒருவரும் இருக்கவில்லை எனும்படி ஆயிற்று. இவ்வண்ணம் எல்லோரையும் வீரபத்ர கடவுளின் சேனையும் பத்ரகாளியின் சேனையும் எங்கும் பரந்து தண்டித்து மிகுகின்ற தயிர் கழுமிய சமுத்திரத்தில் பல மத்துக்களை புகுந்து கலக்குவது போல யாகத்தை அழித்தார்கள் இவ்விருவரின் சேனை கூட்டங்களும். தொடர்ந்து யாக சம்ஹார படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.